துலாம் ராசிக்காரர்களே, இந்த மே மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான நன்மை பல கிரகங்கள்னால காத்திருக்கிறது. இருந்தாலும் இந்த பல நன்மைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்துல வந்து கஷ்டங்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அந்த கஷ்டங்களுடைய ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மே மாசத்துல தான் இருக்கு. இந்த மே மாசத்துல என்ன விதமான நன்மைகள், என்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஆரம்பமாகும் அப்படிங்கறத இந்த வீடியோல முழுசா சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, இந்த மே மாசத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று மற்றும் ஆறாம் இடத்துக்குரிய அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கு நிச்சயம் வந்து ராஜயோகம் தான் சொல்லணும். அதாவது ஒரு மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா ஒரு மறைவு ஸ்தானத்து இடத்துல இருந்ததுன்னா நிச்சயம் வந்து ராஜயோகங்களை வந்து உங்களுக்கு செய்வார். அதோட இந்த குரு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரனோட பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் வேற பெற்றிருக்கிறார். இதனால நிச்சயம் வந்து சுக்கிரனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை செய்வதற்கு இந்த மாதத்தில் காத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம சனியானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வேற வந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிற சனிக்கு பாத்தீங்கன்னா ரோக சனின்னு சொல்லி பேரு. ஆறுல இருக்கிற சனி பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக செய்வார். அதோட உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வேற வந்து உச்சமாக இருக்கிறார். இதனால உங்களுக்கு பன்மடங்கு லாபம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பன்மடங்கு நன்மைகள் என்பது இந்த மே மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. இதனால உங்களுக்கு இந்த மே மாதத்துல என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். மேலதிகாரிகளுடன் பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமையான இணக்கமான சூழ்நிலை இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகுவார்கள். அதே நேரம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா புதிய வேலை கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. இல்ல இந்த வேலையிலே வந்து நான் ஒருபடி மேல உயர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரத்துல வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதோட கோர்ட்டு கேஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கோர்ட்டு கேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிம்மதியான சூழ்நிலை என்பது உங்களுக்கு ஏற்படும். அதோட ஏதாவது நோயிலிருந்து நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அதிலிருந்து விலகி நீங்கள் மீண்டும் திரும்ப பழைய நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால நீங்க பட்ட அவமானங்கள் எல்லாமே விலகி திரும்பவும் வந்து உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து தாய் மாமனுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்துல விழுகுது. இதனால குடும்பத்துல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு செலவீனங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் இந்த குரு வந்து பன்னிரெண்டை பார்க்கறதுனால உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் என்பது மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களில் இருக்கும். அதோட வெளிநாடு சென்று வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான யோகம் பாத்தீங்கன்னா முதல் இரு வாரங்களில் இருக்கிறது. இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து முதல் இரு வாரங்களுக்கு குடும்பஸ்தானத்துல விழுகிறதுனால பெரிதான அளவுக்கு குடும்பத்துல வந்து பாதிப்பு என்பது இருக்காது. ஆனாலும் நீங்க பேசுற வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அதே நேரம் இந்த மாசத்துல வந்து முதல் இரு வாரங்கள்ல வந்து என்னன்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது நாலாம் வீட்டுல விழுவுறதுனால வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வசதி வாய்ப்புக்காக பாத்தீங்கன்னா நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். அதோட சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான யோகமும் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு கடன்கள் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாலாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அதனால புதிதாக எந்த ஒரு சொத்துக்களும் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வாங்கும் போது வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து வாங்குவது நல்லது. அப்புறம் ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கும். இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சியாகி குரு பெயர்ச்சியை நிகழ்த்துகிறார். இந்த கடக ராசியில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த சமயத்துல நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாவற்றிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் மனசுல பாத்தீங்கன்னா ஒரு புதிய தைரியம் என்பது பிறக்கும். மனசுல தெளிவு, சிந்தனை இது எல்லாமே வந்து என்னன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதோட அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. இளைய சகோதரங்களுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாசத்துல வந்து எதிரிகளை துவம்சம் பண்ணி வெற்றிகளை அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் இருக்கிறது. அப்புறம் குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியின் மேல விழுவுது. உங்களுடைய ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். இதனால உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது. ஆனால் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா பெருசா பாத்தீங்கன்னா உங்களை பாதிக்காது. அடுத்து ராகுவானவர் பதினெட்டாம் தேதி பிறகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அதோட குருவினுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல விழுகிறதுனால புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. ராகுவானவர் ஐந்தாம் இடத்துல இருந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் பெரிதான அளவுக்கு பாதிப்பு என்பது உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அதனால புத்திர பாக்கியம் பாத்தீங்கன்னா நிச்சயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பல பேருக்கு அறுவை சிகிச்சை நடந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் கேதுவானவர் பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வருகிறார். இதனால வருமானங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. செலவினங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு செலவுகளை குறைப்பதற்கு பாருங்கள். அப்புறம் ஏழாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சமயத்துல கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் என்பது வந்து போகும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த நேரத்துல பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான தொழில்கள்ல வந்து ஈடுபடக்கூடாது. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஜவுளி தொழில், அதே மாதிரி கூட்டு தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெரிதான அளவுக்கு நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அப்புறம் இந்த மாசத்துல வந்து புரோக்கரேஜ், கமிஷன் இந்த மாதிரியான தொழில்ல ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பா மகனுக்கான உறவுகள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதே நேரம் பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்துல விழுகிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து ஐந்தாம் இடத்துல விழுவுறதுனால அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது காதலில் இருக்கும், பெரிதான அளவுக்கு உங்களை பாதிக்காது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகளும் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேதுவானவர் பதினெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். அந்த நேரத்துல வந்து என்னன்னா நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரிதான லாபங்கள் என்பது எதிர்பார்க்க முடியாது. இரண்டாம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா அவர் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இதனால குடும்பத்துல வந்து அதிக அளவு செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு செலவுகளை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால இந்த சமயத்துல புதிதாக எந்த ஒரு தொழிலும் தொடங்காமல் இருப்பது நல்லது. அதே நேரத்துல இந்த செவ்வாய் வந்து என்னன்னா தனஸ்தான அதிபதியாகவும் இருக்கிறதுனால நீங்க அப்படியே ஒரு தொழில் தொடங்கினாலும் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைப்பது கடினம். பத்தாவதுக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து கேது வேற இருக்காரு. இந்த கேது பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிற லாபத்தை வந்து குறைப்பதற்கான வாய்ப்பையும் செய்வார். ஆகையால் இந்த நேரத்துல எந்த ஒரு தொழிலையும் பாத்தீங்கன்னா புதிதாக தொடங்காமல் இருப்பது நல்லது, அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தாமல் இருப்பதும் நல்லது. குருவினுடைய ஏழாம் பார்வை மூன்றாம் இடத்துல விழுவுறதுனால இந்த சமயத்துல நரம்பு சம்பந்தமான ஏதாவது தொந்தரவுகள் இருந்திருந்தா நிச்சயம் வந்து அதில் குணமாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த மாசத்துல துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகளுக்காக பாத்தீங்கன்னா புதிதாக எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருப்பது நல்லது. அதே நேரத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு கம்மியாக கடன் வாங்க முடியுமோ அதளவு வாங்கிட்டு கடனை வந்து சுருக்கிக் கொள்வது நல்லது. அப்புறம் கடன் வாங்கி சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு கடனை வாங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ர காலத்துல பாத்தீங்கன்னா கடனால வந்து நீங்க அவதிப்படக்கூடிய சூழலும் ஏற்படும். ஆகையால் கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குவதோ சொத்துகள் வாங்குவதோ இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.